இல்லை.
ஆண்கள் வீட்டில் தொழலாமா? ஃபர்ல் அல்லாத தொழுகைகள் என்னென்ன தொழலாம், என்னென்ன தொழக்கூடாது? தஸ்பீக் தொழுகை, இஸ்ராக், அல்லாபின், லுஹா, சுக்ரியா, ஹாஜத் போன்றவை அப்படி அதெல்லாம் தொழலாமான்னு கேட்டிருக்காங்க.
ஒரு கேள்வியில் நீண்ட பட்டியலான கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. முதல்ல ஆண்கள் வீட்டில் தொழலாமா, சுன்னத்தான நஃபிலான தொழுகையுடைய விவரங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த அவ்வாபின் தொழுகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை அவங்க சொல்கிறாங்க. ஆண்களை பொறுத்தவரையும் கடமையான தொழுகைகளை பள்ளிவாசலில் வந்து தான் தொழணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்தில் கண்ணு தெரியாத ஒரு நபித்தோழர் நபியிடத்தில் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, நான் பள்ளிவாசலுக்கு வர என்னால் முடியாது, ஏன்னா எனக்கு பார்வை சரியில்லை, என்னை அழைத்து வருவதற்கும் எந்த அழைப்பாளர்களும் என்னை கூட்டு வருவதற்கு எந்த உதவியாளரும் எனக்கு இல்லை, அதனால் நான் வீட்டிலே தொழட்டுமா என்று அந்த நபித்தோழர், கண் தெரியாத நபித்தோழர் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, ஆ சரி, நீ வீட்டிலே தொழுதுக்க அப்படிங்கிறாங்க. அவர் அப்படி கொஞ்சம் திரும்பி போகும்போது ரசூல்லா திரும்ப அவரை கூப்பிட்றாங்க, அங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு, உங்கள் வீட்டுக்கு பாங்கு சத்தம் கேட்குதா அப்படிங்கிறாங்க. உடனே அந்த கண் தெரியாத சஹாபி சொல்கிறார், ஆமாம் பாங்கு சத்தம் தான் கேட்குது அப்படின்னா நீங்கள் பள்ளிவாசலில் வந்து தொழுவுங்க ரசூல்லா சொல்கிறாங்க. அப்போ இந்த செய்தியில இருந்து நமக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, பாங்கு சத்தம் யாருக்கெல்லாம் கேட்கிறதோ அவர்கள் அந்த ஆண்கள் அத்தனை பேரும் பள்ளிவாசலில் வந்து தான் தொழணும். இன்னொரு ஹதீஸ் எப்படி இருக்குது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவரை பாங்கு சொல்ல வைத்துவிட்டு ஒருவரை இமாமத்தும் செய்ய வைத்துவிட்டு எல்லா மக்களையும் ஜமாத்துக்கு வாங்கன்னு அழைப்பு கொடுத்து ஜமாத்தை பள்ளிவாசல்ல நடத்த வச்சுட்டு நான் தெரு தெருவாக வீடு வீடாக போய் இந்த ஜமாத்தில் எந்த ஆண்கள் கலந்து கொள்ளாமல் இருக்கிறார்களோ அந்த ஆண்களுடைய வீடுகளை எரிக்கப்பதற்கு நான் விரும்புகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப பள்ளிவாசல்ல வந்து ஜமாத்து நடக்கும்போது ஆண்கள் பள்ளிவாசல்ல வந்து தொழணும். குறிப்பாக இந்த பாங்கு சப்தம் எங்கு வரையும் கேட்கிறதோ அந்த சத்தத்தை கேட்கக்கூடிய ஆண்கள் அத்தனை பேரும் ஜமாத்தில் வந்து தொழுது கொள்ளணும் என்று இது போன்ற ஏராளமான ஹதீஸ்கள் இருக்குது. ஆனால் இதுல என்ன விஷயம், பாங்கு சத்தத்தை கேட்டால் பள்ளிவாசலுக்கு வரணும், கண்டிப்பா பள்ளிவாசல்லாம் தொழணும் அப்படின்னா பாங்கு சத்தம் இன்னைக்கு மைக்கு வச்சிருக்கிறோம், ஸ்பீக்கர் வச்சிருக்கிறோம், இங்க பேசுறது தென்காசி முழுவதும் கூட கேட்கலாம். அவ்வளோ ஸ்பீக்கர் கட்டினா கேட்கத்தானே செய்யும், இப்போ கேட்காது. ஆனால் ஸ்பீக்கர் ஃபுல்லாக கட்டி வச்சிருந்தா தென்காசி மட்டும் இல்லை, அகில உலகத்துக்கும் கேட்கலாம். இப்பவுமே இங்கே உட்காந்து நான் பேசக்கூடியதை அப்படியே லைவ் பண்ணுறாங்கன்னு வைங்க, ஒரு இப்போ சாதாரணமாக நெட்டு இருந்தால் தான் லைவ் பண்ணிட்டு போயிடலாமே, அப்படியே வச்சு லைவ் பண்ணால் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் கேட்கலாம். அப்போ நம்ம மசூத் சலாம்லேயே ஒரு ஆள் வாங்க சொல்கிறாரு, அப்படியே லைவ் பண்ணுறாருன்னா உலகத்தில் எங்கே இருந்தாலும் கேட்கலாம்.
இப்போ இன்னைக்கு நவீன காலத்துல இதை மாதிரி மைக்கு, ஸ்பீக்கரு, லைவ் பண்ணக்கூடிய வசதிகள் உலகம் முழுவதும் கொண்டு போகக்கூடிய நிலை இருக்குது. இப்போ இங்க உள்ள பாங்க ஸ்பீக்கர் வழியாக அல்லது வேற ஏதாவது சாதனங்கள் வழியாக எங்கேயும் இருக்கக்கூடியவர் கேட்கிறாரு. அப்ப அவர் அங்கிருந்து ஓடி வரணுமா? பாவு சத்தத்தில் ஒரு ஆள் இருக்கிறாரு, இங்க உள்ள பாங்க அங்க வரையும் கேட்க வைக்கலாம். சாதாரணமாக செல்போன் அங்கே ஆன் பண்ணி வச்சு அங்கேயும் ஆன் பண்ணி வச்சாச்சுன்னா அங்கேயே பாங்கு கேட்குமே. அப்ப பாவூர் சத்தத்துல இருந்து இங்க வந்து தொலை வரணுமா? வேற எங்கேயாவது இருந்து ஒரு ஆள் இங்க வந்து தொலை வரணுமா? அப்ப அது அளவுகோல் என்ன? பாங்கு சப்தத்தை கேட்டால் பள்ளிவாசல்ல வந்து அந்த ஆண்கள் கண்டிப்பாக தொழணும் அப்படின்னா அதனுடைய அளவுகோல் என்னன்னா, நபியுடைய காலத்துக்கு போய் அந்த அளவுகோலை பார்க்கணும். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இந்த நவீன கருவிகள் இல்லை, இந்த ஸ்பீக்கர் இல்லை, மைக்கு இல்லை, செல்போன் இல்லை, ஒளிபரப்பு பண்ணக்கூடிய வேற எந்த உபகரணமும் இல்லை. அன்னைக்கு என்ன செய்வாங்க? ஒரு மனிதர் பாங்கு சொல்வார், சாதாரணமாக சொல்வார், தன்னுடைய சொந்த குரலை வைத்துக் கொண்டு சொல்வார். அந்த பாங்கு எவ்வளவு தூரத்துக்கு கேட்டிருக்குமோ அந்த அளவுக்கு தான். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் அப்படித்தானே. இப்போ மைக்கு இல்லை, ஸ்பீக்கர் இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு ஆள் பள்ளிவாசல் இருந்து பாங்கு சொல்லுகிறார். ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் கொஞ்சம் உயரமான இடத்துல நின்று சொல்லுவாங்க. அப்படி உயரமான இடத்துல இருந்து சொல்லும் போது எவ்வளவு தூரத்துக்கு அந்த பாங்கு சத்தம் கேட்கிறதோ அவங்க அத்தனை பேரும் பள்ளிவாசலுக்கு வரணும். இதுதான் ரசூலா சொன்னது. இந்த ஸ்பீக்கரை வச்சு நீங்க கணக்கு பண்ணீங்கன்னு வைங்களேன், மக்கால உள்ள ஆளுங்க வந்து தொழணும்னு அர்த்தம். அல்ல இங்க உள்ள ஆளு மக்கால போய் தொழணும்னு ஆயிரும். இன்னைக்கும் வீடுகளில் சவுதி சேனல் வைங்களேன், அந்த சவுதி சேனல்ல வந்து ஹரம் ஷரீஃபுடைய மக்காவுடைய அந்த காட்சிகளை அப்படியே நேரடியாக லைவ்ல காட்டு தானே செய்கிறாங்க. அங்கே உள்ள இமாம் பாங்கு சொல்றதை நேரடியாக, அங்கே முஅத்தின் பாங்கு சொல்றதை நேரடியாக பார்க்க தானே செய்கிறோம். அப்போ உடனே இங்கிறது மக்கால போய் தொழணும்னு அர்த்தமா? அப்படி இல்லை. அப்போ அதனால எந்த விதமான கருவிகளும் இல்லாமல், எந்த விதமான உபகரணமும் இல்லாமல் ஒரு ஆள் பாங்கு சொன்னா அந்த பாங்கு சத்தம் எவ்வளவு தூரம் கேட்கிறதோ அவ்வளவு தூரத்தில் உள்ள ஆளு பள்ளிவாசலுக்கு வரணும். அதுக்காண்டி கொஞ்சம் தூரத்தில் இருந்த ஆள் பள்ளிவாசலுக்கு வரக்கூடாதுன்னு சட்டம் கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் சில நபித்தோழர்கள் மதினாவுடைய ஓரத்தில் இருப்பாங்க. மஸ்ஜித் நபவி மதினாவில் இருக்குது, ஊருடைய எல்லை பகுதியில் இருப்பாங்க. அவங்களெல்லாம் இந்த பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகிறாங்க. அதுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதாவது பக்கத்தில் உள்ள ஆளும் பள்ளிவாசல் வந்து தொழணும், கண்டிப்பா தொழணும். தூரத்தில் உள்ள ஆளும் பள்ளிவாசல் வந்து தொழலாம். தூரத்தில் இருந்து வரக்கூடிய ஆட்களுக்கு கூடுதலான நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கும் ஏராளமான ஹதீஸ்கள் இருக்குது. அப்ப அந்த அடிப்படையில் எவ்வளவு தூரமாக இருந்தாலும், அதாவது எவ்வளவு தூரம்னா கிலோமீட்டர் கணக்கு இல்லை, இந்த பள்ளிவாசல் வந்து தொழலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஓரளவுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் பள்ளிவாசல் வந்து தொழலாம். கண்டிப்பாக பாங்கு சத்தத்தை ஸ்பீக்கர் இல்லாம எவ்வளவு தூரத்துக்கு அந்த சத்தம் கேட்குதோ அவங்க கண்டிப்பாக வந்து தொழணும் அப்படிங்கிறது. இது அல்லாம சில உபரியான வணக்கங்களை பற்றி அவங்க கேட்கிறாங்க.
அவ்வாபின் தொழுகை அப்படி ஒரு தொழுகை இல்லை மார்க்கத்தில், அந்த மாதிரி ஒரு தொழுகை இல்லை. சலாத்துல் லுஹா, அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுருக்கிறாங்க. லுஹா தொழுகை என்ற ஒரு தொழுகை இருக்கிறது. அது எப்போம்னா சூரியன் நன்கு உதயமாகி வருகின்ற அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹா தொழுகை அப்படின்னு ஒரு தொழுகை, அதெல்லாம் சுன்னத்தான உபரியான வணக்கங்கள். இந்த தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதுருக்கிறாங்க. இது அல்லாம சுக்குருக்காக, சுக்குரு தொழுகைனா என்ன? அல்லாஹ் ஒரு நன்மையான ஒரு அருளை நமக்கு வழங்கி இருக்கிறான், இதுக்கு நன்றி செலுத்தணுங்கிறதுக்காக வேண்டி சுக்குரு அது தொழலாம். ஏன்னா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது என்பது அவன் காட்டி தந்த எந்த வணக்கத்தை வைத்துக் கொண்டாலும் இறைவனுக்கு நன்றி செலுத்தலாம். தொழுகை மட்டும் இல்லை, எந்த வணக்கனா இருந்தாலும் சரி. இப்போ அல்லாஹ் எனக்கு ஒரு வியாதியை தந்துட்டான், இந்த வியாதியை அல்லாஹ் குணமாக்கிட்டான், அல்லாஹ் தான் குணமாக்கினான், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். நான் என்ன செய்கிறேன்? 2 நோன்பு வச்சு அல்லாஹ் எனக்கு தந்த இந்த வியாதியை நீ குணமாக்கிட்ட, அதனால் நான் 2 நோன்பு உனக்கு நன்றிக்காக வேண்டி நான் வைக்கிறேன். செய்யலாம், மார்க்கத்தில் அது தடை இல்லை. ஏன்னா இது இறைவனுக்கு தானே செய்கிறோம். இறைவனுக்காக வேண்டி, இறைவன் செய்த அருளுக்காக வேண்டி இது ஒரு நன்றி கடனாக செய்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இது மாதிரி தான தர்மங்கள் அல்லது தொழுகை எதனால் நம்ம செஞ்சுக்கலாம், இது மார்க்கம் நமக்கு தடை செய்யவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஆனால் இது அல்லாம இந்த அவ்வாபின் தொழுகை இப்படிங்கிற மாதிரி சில தொழுகை, தஸ்பீ தொழுகை, இதெல்லாம் மார்க்கத்தில் இல்லை. தஸ்பீ தொழுகை சம்பந்தமாக ஏராளமான பலவீனமான ஹதீஸ்கள் தான் இருக்குது. அது மார்க்கத்தில் இல்லாதனால அந்த மாதிரி தொழுகையை விட்டுவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த எத்தனையோ உபரியான தொழுகைகள் இருக்குது. ஒவ்வொரு தொழுகைக்கும் முன்பின் சுன்னத்துகள் இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு யார் 12 ரக்காத்து சுன்னத் தொழுகிறாரோ அவருக்கு மறுமையில் ஒரு மாளிகை கட்டப்படும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அதை மாதிரி சுன்னத்தான தொழுகைகள் நாம தொழலாம். முன்பின் சுன்னத்துகள் இருக்குதுல்ல. இது அல்லாம அல்லாஹ்வுடைய தூதர் சில இந்த லுஹா தொழுகை மாதிரி சில சுன்னத்தான தொழுகைகளை நம்மளை காட்டி தந்திருக்கிறாங்க, அதையும் நாம தொழலாம். இதை தாண்டி தஸ்பீ தொழுகை.